நம்முடைய நண்பர்களுக்கு எல்லாத்துக்கும் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த வீடியோவில் ஜிம்முக்கு போனால் நம்ம என்ன மாதிரி ஃபாலோ பண்ணணும், என்ன மாதிரி பண்ணணுங்கிறத அந்த வீடியோவில் நான் போடுறேன்னு சொல்லியிருந்தேன். அது இந்த வீடியோவில் நான் அப்டேட் பண்ணியிருக்கிறேன். அதை எல்லோரும் பாருங்கள். இது மெயினாக ஜிம் ஓனர் பார்க்கறத விட ஜிம்முக்கு போய் புதுசாக ஜாயின் பண்ணுறீங்கல்ல அவங்க பாருங்கள். ஆல்ரெடி வேறு ஜிம்மில் பண்ணிகிட்டு இருந்தீங்கனாலும் அங்கே இனிமேவாவது ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா ஒரு ஜிம்மை நம்ம நீட்டாக வச்சுக்கணும்னா கண்டிப்பாக அது ஓனரால் நமக்கு முடியாது. நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். நீங்கள் கரெக்டாக இருந்தீங்கன்னா அடுத்து வந்து ஒரு பிகினர்ஸ் வராங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நீங்கள் ஒரு மிஷினில் லோடு அதிகமாக போட்டு வச்சுட்டு அந்த புதுசாக வரவன் அந்த பிளேட்டை கழட்டினா அவன் கடைசியில் வரமாட்டான். அதனாலேயே எங்கடா போய் அதெல்லாம் எல்லாத்தையும் பண்ணுறது, எல்லாத்தையும் கழட்டி வைக்கணும் நம்ம போய் அப்படிங்கிற மாதிரி வந்துடும். நீங்கள் செய்கிற தப்புனால நாளைக்கு இன்னொரு பாடி பில்டரோ ஒரு ஃபிட்னஸில் இருக்கிறவனையும் நம்ம வந்து அவனை வந்து நம்மளே துரத்துற மாதிரி ஆயிரும். அதனால் நீங்கள் ஏற்கனவே அந்த ஜிம்லையாவது பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் போட்ட வெயிட்டை கழட்டி வச்சுருங்க. அதாவது நீங்கள் புதுசாக எதுவும் பண்ண வேண்டாம். நீங்கள் யூஸ் பண்ணதை கழட்டி வச்சுட்டு எங்கே எடுத்தீங்களோ அங்கே வச்சுருங்க. அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க போதும். அப்போ தான் அடுத்த வர ஆளுங்க கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதை தான் நான் அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். இதைத்தான் நம்ம ஜிம்மில் வந்து கண்டிஷனு ரூல்ஸு என்னென்னமோ சொல்லுவாங்க. பரவாயில்ல, நிறையா பேர் பார்த்துருக்குறாங்க, நிறைய பேர் கரெக்டாக தாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த வீடியோ கேட்டிருந்தாங்க, அதையும் நான் அப்டேட் பண்ணுறேன். இப்போ ஏன் இதை சொல்லுவேன்னா, அது மட்டும் இல்லை, நிறையா விஷயம் நடந்ததை நான் மேக்ஸிமம் நான் அதெல்லாம் சொல்லலை. ஏன்னா அதுக்கு மேலே சொன்னால் அது யார் யாருன்னு அவங்களே கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. அதெல்லாம் நான் சொல்லலை, இருந்துட்டு போட்டு பரவாயில்ல. இதுக்கு மேலே வந்து இன்னொருத்தரை குறை சொல்லி அந்த மாதிரி பண்ணாதீங்க, அது வேண்டாம், நல்லா இருக்காது. நான் அந்த வீடியோ என்னென்னு போடுறேன். அதை முடிச்சுட்டு 2 வருஷம் ஆச்சுன்னு சொன்னேன்ல, முடிச்சுட்டு இப்போ நான் வந்து அதுக்கப்புறம் அந்த வீடியோவுக்கு அப்புறம் இப்போ நான் அந்த மறுபடியும் இன்னும் என்னோடய இப்போ இருக்கிற ஜிம்மில் அது எப்படி இருக்குதுங்கிறத இன்னும் என்னென்ன ஃபாலோ பண்ணுறேன் அப்படிங்கிற விஷயத்தையும் நான் அடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். நீங்கள் பாருங்கள். என்ன நீங்கள் எந்த இடத்தையும் ஓனராக இருந்தாலும் சரி, ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, ஓனர் வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து நம்ம மெயினாக சொல்லிக் கொடுக்க வேண்டியது தான். இந்த மிஷினில் இதை ஃபாலோ பண்ணணும், இதெல்லாம் நீங்கள் செய்யணும் அப்படிங்கிறத சொல்லணும். நம்ம ஜிம்மோட இதோட தாங்க ரூல், இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இதுதான் எல்லா ஸ்டூடெண்ட் எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா ஒரு சில பேர் சொல்லுவாங்க, ஒரு சில பேர் சொல்ல மாட்டாங்க. இதை தான் எதிர்பார்ப்பாங்க. இப்போ நம்ம ஜிம்மில் நிறையா வந்து அவங்களே பண்ணுவாங்க. ஒரு சில விஷயத்தில் அவங்களே பண்ணக்குள்ள நம்மளுக்கு இதெல்லாம் அவங்களே பண்ணுறாங்களே அப்படிங்கிற மாதிரி நமக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா இப்போ நம்ம ஒரு விஷயத்தை நாம் நினைச்சிருப்போம், இப்படி பண்ணியிருந்தா நல்லா இருக்குமேனு, அதை கூட அவங்க பண்ணுவாங்க. அப்போ பண்ணக்குள்ள நமக்கே சரி பரவாயில்ல இந்தளவுக்கு பண்ணுறாங்க. அதனால் ஸ்டூடெண்ட் வந்து நீங்கள் எந்த ஜிம்முக்கு போனாலும் சரி கரெக்டாக அங்கே ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் எப்படி உங்கள் உடம்பு நல்லா இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், இன்றைக்கி போனால் நல்லா வெயிட் போட்டு ஒர்க் அவுட் பண்ணணும் அப்படின்னு எண்ணத்தோட போகிறீங்களோ அதே மாதிரி இன்னொருத்தர் வருவார். அவருக்கு இடைஞ்சல் பண்ணாமல் நீங்கள் பண்ணுங்கள். அந்த வீடியோ அப்டேட் பண்ணுறேன். முடிச்சு வேட்டி அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது அதில் மிஸ்டேக் இருந்தால், அது கண்டிஷனாக தெரிஞ்சால், இல்லைங்க இதை நீங்கள் கண்டிஷன் பண்ணியிருக்கிறீங்க இது அப்படின்னு சொல்லி எனக்கு சொல்லுங்கள். நான் இப்போ ஜிம்மில் இருக்கிற ஃபாலோ பண்ணுறதை நான் அதையும் நான் போடுறேன். ஏன்னா மொதல் இருந்ததை கூட ஒரு ஒரு ஒன்றாந்தேதி இது கொஞ்சம் இன்னும் பெருசு. அதனால் இதுலேயும் நான் ஃபாலோ பண்ணுறேன் தான். எனக்கு என்னை பொறுத்தல என்னென்னா ஒன்றே ஒன்று தான், எனக்கு வர ஸ்டூடெண்ட்டுக்கு இங்கேருந்து எங்கே போனாலும் சரி அவன் கரெக்டாக இருக்கணும். நான் மொதல் சொல்லிக் கொடுக்குறது அப்படி தான். நான் இங்கே சொல்லிக் கொடுக்குறேன்னா இதை மட்டும் பண்ணு, வேறு நாளைக்கு ஏதாவது ஜிம்முக்கு போனேன்னா அங்கே என்ன சொல்லிக் கொடுக்குறாங்களோ அதை பண்ணு. ஏன்னா அதை விட்டு நான் ஏற்கனவே பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற பண்ணாட்மெண்ட் பண்ணாத. ஏன்னா அவர் ஒரு ஸ்டைலில் சொல்லிக் கொடுப்பாரு, நான் ஒரு ஸ்டைலில் சொல்லிக் கொடுப்பேன். நீ புதுசாக ஒன்று கற்றுக்கலாம். நான் வந்து சொல்லிக் கொடுக்குறது நான் எல்லாமே சரிங்கிறத நான் சொல்ல வரல. நீ இன்னொரு ஜிம்முக்கு போனால் அவங்க ஒன்று சொல்லி சப்போஸ் சொல்லித்தரல எனக்கு கண்டுக்கல அப்படின்னு நான் தாராளம் நம்ம சொல்லிக் கொடுத்தது பண்ணு. என்ன போனேன்னா இல்லைங்க அப்படி பண்ணிட்டு அந்த மாதிரி இதெல்லாம் பண்ணவே பண்ணாத அப்படின்னா பசங்க நான் சொல்கிறது எல்லாத்துக்கும் சொல்கிறது ஒன்று தான். ஃபஸ்ட்டு கற்றுக்கோ. வேறு ஜிம்முக்கு நான் ஏதோ ஒரு சூழ்நிலை வெளியில் படிக்க போகிறது, காலேஜ் இப்போ சென்னை போகிறது, இது மாதிரி எல்லா ஊருக்கும் வெளியில் போவாங்க. நான் சொல்லி அனுப்பி விடுவேன், நீ பண்ணு எல்லாம் பண்ணு, அங்கே என்ன சொல்லிக் கொடுக்குறாங்க பண்ணு. ஆனால் மொதல் அங்கே இருக்கிற மிஷினில் வந்து நீ ஒரு வாரம் எல்லா மிஷின்லேயும் ஒவ்வொரு பழகிக்கும். ஏன்னா மிஷின் வந்து ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி இருக்கும், பொசிஷன் ஒவ்வொரு இடத்துல ஒரு மாதிரி வரும். அதனால் அதெல்லாம் பழகிக்க நான் சொல்லிடுவேன் மெயினாக. ஏன்னா இங்கே ஒரு மெத்தேடில் ஒரு மிஷின் இருக்கும், அங்கே ஒரு மெத்தேடில் ஒரு மிஷின் இருக்கும். நம்ம உடம்பு போனோன்னே செட் ஆகாது. போனோன்னா நம்ம அதை இதையும் பண்ணோம்னா ஏதோ ஒரு பக்கம் பிடிச்சிக்கும். ஒரு பெஞ்சு ப்ரெஸ்ஸே எடுத்திங்கன்னா ஒரு சில இடத்த பார்த்திங்கன்னா 8 இன்ச்சு வச்சுருப்பாங்க, ஒரு சில இடத்த 10 இன்ச்சு வச்சுருப்பாங்க. ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடத்த பார்த்திங்கன்னா ஒரு அடி வச்சுருப்பாங்க, சில இடத்த பார்த்திங்கன்னா ஒரு அடிக்கு மேலே இருக்கும் பெஞ்சு ப்ரெஸ். அதெல்லாம் நிறையா இருக்குது. ஜிம்மில் பொறுத்தளவு எல்லா மிஷினை மட்டும் ஒர்க் அவுட் பண்ண மட்டும் தெரிஞ்சுக்கிட்டால் பத்தாது. ஒரு மிஷினோட ஹைட்டு வேரியேஷனு, அதோட அகலம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நிறைய இருக்குது. அது வந்து ஒர்க் அவுட் நீங்கள் கற்றுக்கும் போது மட்டும்தான் தெரிஞ்சுக்கும். போனால் கண்ணை மூடிட்டு போய் பண்ணுறோம் வரோம் அப்படிங்கிற மாதிரி இல்லைன்னா கண்டிப்பாக நீங்கள் என்றைக்கு பழக முடியாது. அதனால தான் நிறைய பேருக்கு இன்ஜுரி ஆகிறதுக்கு காரணமே. அதனால் கரெக்டாக பண்ணுங்கள். இந்த வீடியோ அப்டேட் பண்ணுறேன், அதையும் பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோ வந்து இப்போ இருக்கிற ஜிம் எப்படி ஃபாலோ பண்ணுறாங்க அதையும் நான் சொல்லிடுறேன். அதே மாதிரி எக்ஸ்ட்ரா நான் சொன்னல, ஒரு சில ஸ்டூடெண்ட்டே பண்ணக்குள்ள நமக்கே ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்கிறேன், அதையும் நான் சொல்கிறேன் என்னங்கிறத. ஓகே,
இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா, அதாவது ஒரு ஜிம் ஓனராக இருந்தாலும் சரி, ஒரு ஜிம்முக்கு போய் புதுசாக ஒர்க் அவுட் பண்ணுறீங்களா இருந்தாலும் சரி, அவங்க சரியாக ஒர்க் அவுட் பண்ணுறதும் ஒர்க் அவுட் பண்ணாததும் ரெண்டாவது விஷயம். முதல்ல என்னென்னா, ஜிம்மில் போனால் நம்ம எதை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். இது வந்து மெயின் தவறு யாருன்னா ஜிம் ஓனர்ஸுக்கும் கொஞ்சம் அவங்க மேலேயும் கொஞ்சம் தவறு இருக்குது. ஏன்னா ஒரு ஆள் அட்மிஷன் போட்டால் போதும், அவங்க அட்மிஷன் போட்டு நம்ம எதுவும் சொல்லக்கூடாது, சொன்னால் சங்கடப்பட்டுக்குவாங்களோ இல்லை வராம விட்டுருவாங்கன்னு பயந்துட்டு ஜிம் ஓனர்ஸும் பயந்துக்கிறாங்க. இன்னொன்று, இந்த ஸ்டூடெண்ட்டும் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் அவங்களுக்கு ஒரு வேளை சொல்லியிருந்தால் செய்வாங்களோ ஒன்றுன்னு இருக்குது. இன்னொன்று, ஒரு சில கேஸு சொன்னாலும் செய்ய மாட்டாங்க. ஏன்னா அவங்க அந்த மாதிரி பழகிருப்பாங்க. இப்போ அவங்களுக்கு நான் அந்த வீடியோ போடுறேன். ஏன்னா நான் என்னோடய ஜிம்மில் வந்து மேக்ஸிமம் எதை எதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுவேன்னு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துருவேன். இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும், இதெல்லாம் பண்ணணும்னு சொல்லி. இதெல்லாம் பண்ண முடியாதுன்னா நான் அவங்களை அலோட் பண்ணுறதே கிடையாது. தேவையே இல்லை, வேண்டாம், உங்களுக்கான ஜிம் இது இல்லை அப்படின்னு சொல்லிடுவேன், ஓப்பனாக சொல்லிடுவேன். அது என்னென்ன ரூல்ஸ்னால், நான் அது வந்து ஒரு சில இடம் ஓவராக கண்டிஷன் போடுவாங்கன்னு கூட சொல்லுவேன். இந்த ஜிம்மை இங்கே போனால் ஓவர் கண்டிஷன் போடுவாங்க. அந்த கண்டிஷன் என்னென்னு வீடியோ நீங்கள் முழுசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். நான் எல்லாமே இதில் சொல்லிடுவேன், ஓகேவா? ஏன்னா இன்றைக்கி ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். ஒரு ஜிம் போன அந்த வீடியோவில் போட்டு புலம்பி இருந்தார் பாவம். ஒரு எதுவுமே பண்ண மாட்டேங்கிறாங்க, அப்படி பண்ணுறாங்க இப்படி பண்ணுறாங்கன்னு அவரு புலம்புறாரு. அதுக்கு டேரெக்டாக அவர் கூப்பிட்டு சொல்லிட்டு போயிடணும். அவர் புல வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு 10 ஜிம் இருக்கலாம், அதே மாதிரி ஒரு ஜிம் ஓனருக்கு 10 ஸ்டூடெண்ட் இருக்கலாம். நல்ல ஸ்டூடெண்ட் நம்ம வச்சுக்கிட்டு கேட்காத ஸ்டூடெண்ட் தாராளமாக அனுப்பிச்சிடலாம். அவங்களால வந்து ஆல்ரெடி இருக்கிற ஸ்டூடெண்ட்டும் நம்மளால் அவங்களால கெட்டு போயிடுவாங்க. ஒரு இடத்துல 10 பேர் இருக்கிறாங்கன்னா ஒருத்தன் வந்து தப்பாக பண்ணுறாங்கன்னா மீதி 9 பேரும் அவனை பார்த்து பழகிடுவாங்க. நாம் என்ன பண்ணுவோம், ஐயோ ஒருத்தன் போயிட்டேன்னா அந்த ஒருத்தன் போகிறதுக்கு என்றைக்குமே கவலைப்படக்கூடாது. ஜிம் ஓனர் சொல்கிறேன். இன்னொன்று, ஸ்டூடெண்ட்டும் சரி, முதல்ல நீங்கள் ஒர்க் அவுட் கற்றுக்கிறது, உடம்பை ஏற்றுறது, வெயிட் ஏற்றுறதெல்லாம் அப்பாற்பட்டது. என்ன ரூல்ஸை அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். அது உங்களுக்கு உண்டான ரூல்ஸ் தான். நீங்கள் அதாவது நீங்கள் எப்படி ஜிம்முக்கு போனால் உடனே கரெக்டாக பண்ணணும், எல்லாமே நம்ம கைக்கு கிடைக்கணும், ஒர்க் அவுட் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதே மாதிரி தான் மற்றவங்க நினைப்பாங்க. அவங்களுக்கு நீங்கள் இடைஞ்சல் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி கண்டிஷன், அதாவது என் கண்டிஷனில் இது வந்து நீங்களாக ஃபாலோ பண்ணுறது தான். இதுதான் வந்து நம்ம கண்டிஷன் சொல்கிறோம். கண்டிஷனாக அதாவது அந்த வேலையை செய்கிறவங்களுக்கு அது சரியாக இருக்கும். அந்த வேலையை செய்ய முடியாத ஆளுகளுக்கு அது கண்டிஷன் சொல்லலாம், இல்லை இவங்க ரூல்ஸ் ஓவராக போடுறாங்கன்னு சொல்லலாம். அது என்ன ரூல்ஸாக நினைக்கிறீங்க, ரூல்ஸ் என்ன பார்த்துக்குங்க. இல்லை இது வந்து நார்மலாக எல்லாரும் ஃபாலோ பண்ணுறது தான், இது பண்ணுறது என்ன பெரிய விஷயங்கிறீங்க, அவங்களுக்கு புரியும் என்னங்கிறது. அது என்னென்னு முதல் வீடியோ சொல்லிடுறேன். இப்போ நம்ம ஜிம்மில் பார்த்தா முதல் ரூல்ஸ் வந்து நம்ம வெளியே செப்பல் ஓடுறதுலேருந்து உள்ளே ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சுட்டு வெளியே போகிற வரைக்கும் இருக்குது. சிம்பிளாக ஒன்றும் இல்லை, அதை உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஜிம்மில் எத்தனை பேர் பண்ணாலும் சரி, அந்தந்த பொருள் அங்கங்கே போய் சேர்ந்துடும். இதில் நான் எந்த பொருளும் எடுத்து வைக்க தேவையில்லை. எந்த பொருளுமே எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டு பிளேட்டுக்கு அங்கே போயிடும், ராடு எங்கே இருக்கணுமோ அங்கே போயிடும், தம்பிள் எல்லா தம்பிளும் எங்கெங்கே போகணுமோ அங்கங்கே போயிடும். அதேமாதிரி இங்கேயே அப்படி தான், ராடில் பிளேட் இருக்காது. அதேமாதிரி அங்கே ஸ்குவாட் ராடு இருக்குது, அதுலேயும் பிளேட் இருக்காது. பிளேட் ஆல்ரெடி லைன் பிரகாரம் எங்கெங்கே போகணுமோ கீழே பாருங்க, 20 கிலோ, 15 கிலோ, 10 கிலோ, 5 கிலோ, 2.5 கிலோ எல்லாம் தனித்தனியாக இருக்கும். எதுவுமே வந்து கசகசன்லாம் இருக்காதிங்க. அதேமாதிரி இந்த பக்கம் ராடு ஒர்க் அவுட் பண்ணுறது, மிஷின் எல்லாம் இதெல்லாம் இந்த பிளேட்டு, தம்பிள்ஸ், இந்த லெக் ப்ரெஸ் மிஷின் மேக்ஸிமம் எல்லா ஜிம்லையும் பார்த்தா அதில் வெயிட் என்ன ஆரம் கிடக்கும். ஆனால் நம்மளதில் வெயிட்டிங் இருக்காது. நான் இது ஆட்டோமேட்டிக் நான் ஆரம்பத்தே கொண்டாந்துட்டேன். பசங்க கற்றுக்கிட்டாங்க. அவங்க ஆட்டோமேட்டிக்காக எல்லா பிளேட்டையும் எங்கெங்கே வைக்கணுமோ அவங்க ஒர்க் அவுட் முடிச்சுட்டு அங்கங்கே வச்சுட்டு போயிடுவாங்க. என் ஜிம்மில் இருக்கிற பசங்க எல்லாருமே அப்படி தான். இது மேக்ஸிமம் 10 கிலோ வெயிட் தான் போடுவாங்க. அதனால் இது அதுக்கு கம்மியாக போடக்கூடாது, போட்டால் வேஸ்ட்டு தான். இது அந்த மிஷின் எல்லாமே ப்ராப்பராக எங்கெங்கே இருக்கணுமோ அங்கங்கே இருக்கும். இவ்வளோ நீட்டாக நம்ம ஜிம் வச்சுக்கிறதுக்கு ஒரு ஓனரால் மட்டும் முடியாது. வர ஸ்டூடெண்ட் ஆனீங்கன்னா ஸ்டூடெண்ட் வந்து கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் முடியும். அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு புரிய வைக்க வேண்டியது ஒவ்வொரு ஓனரோட, ஜிம் ஓனரோட கடமை. அவங்களும் சொல்லணும், தெரியாதவங்களும் சொல்லிக் கொடுக்கணும். ஸ்டூடெண்ட்டும் அதை வந்து ஒரு அதை அவங்களுக்கு வந்து ஒரு ரொம்ப இதாக நினைக்கக்கூடாது, என்னடா எடுத்து வைக்க சொல்கிறாங்களே அப்படின்னு. பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் இப்போ நம்ம லைனில் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்தோன்னே செப்பல் இங்கே தான் விடணும். ஆனால் இப்போ எல்லாம் போயிட்டாங்க. எல்லாம் அந்த அது லைனாக தான் இருக்கும், ஒன்றுக்கு பின்னாடி செப்பல் இருக்காது. ஸோ இந்த லைன் எடுத்திங்கன்னா அடுத்து மூணாவது ஜன்னல் வரைக்கும் செப்பல் நிற்கும். இதை மொதல் உள்ளே வந்தோடனே அப்புறம் வாட்டர் பாட்டில் கொண்டாந்துருவாங்க. வாட்டர் பாட்டில் பூரா இங்கே தான் இருக்கும். தண்ணி கேன் மட்டும் இங்கே இருக்கும். ஷூ வந்து இங்கே ஸ்டூல் இருக்கும். ஷூ வந்து கொண்டு வந்து தான் போடணும். அந்த ஷூ வெளியே ஷூ வந்து இன்னொன்று என்ன, இங்கே எந்த ட்ரெஸ்ஸும் வைக்கக்கூடாது ஜிம்மில். எந்த ட்ரெஸ்ஸு ஷூ எதுவும் அவங்களுக்கு உண்டான பொருள் இங்கே எதுவும் இருக்கக்கூடாது. அவங்க ஒர்க் அவுட் பண்ணுற வரைக்கும் வச்சுக்கலாம், ஒர்க் அவுட் முடிச்சுட்டு எடுத்துகிட்டு போயிடலாம். அதுதான், இங்கே எதுவும் வைக்கக்கூடாது. அப்புறம் ஷூ வேணால் இந்த ஸ்டூல் அது தனியாக போட்டு வச்சுருக்கோம். இங்கே இருக்குது, இந்த இங்கே 2 ஸ்டூல் இருக்குது. இங்கே வந்து ஷூ அவங்க கொண்டாந்த ஷூ வந்து இங்கே போட்டுட்டு, அதே மாதிரி முக்கியமானது எதாக இருந்தாலும் அவங்களுக்கு பேக்கு, அந்த ஷூ பேக்கு, அப்புறம் பர்ஸு, மொபைலாக இருந்ததுன்னா அந்த பேக்கோட இந்த ரேக்கில் வச்சுருவோம். இந்த ரேக்கில் வைக்க சொல்லுவோம். சப்போஸ் ஒரு சில பசங்க ஷூ கொண்டு வர மாட்டாங்க, அவங்களுக்கு ஷூ தேவையில்லைங்க, ஃபோனு மொபைலில் கொண்டு வந்து லாக்கில் வச்சு பூட்டி கீ எடுத்துக்க சொல்லிடுவோம். கீ பாக்கெட்டில் போட்டுக்கணும். அதே மாதிரி போக்கில் எடுத்துகிட்டு கீ அதிலே விட்டுறணும் அவங்க பொருளை எடுத்துகிட்டு. இது வந்து அவங்களோட பொருள் சேஃப்டி பண்ணுறதுக்காக நம்ம சொல்கிறது. அடுத்தது வந்து டவல் கம்பல்சரி கொண்டாடணும். ஒரு சில பசங்க புதுசாக வர பசங்க கொண்டாட மாட்டாங்க, ஒரு மறந்துடுவாங்க. ஃபஸ்ட் டைம்ங்கிறப்ப கொஞ்சம் மறந்துடுவாங்க. நான் ஒரு 2 நாள் விட்டுருவேன். மூணாவது நாள் என்ன பண்ணுவேன்னா, சாஞ்சி பண்ணுற எந்த ஷீட்லையும் பண்ணாதேன்னு சொல்லிடுவேன். இதுலாம் பார்த்தீங்கன்னா ஒரு சாஞ்சி தான் பண்ணணும். இது இந்த மிஷினு, அதே மாதிரி அங்கே ஒரு மிஷின் இருக்குது. புதுசாக பண்ணுறவங்களுக்கெல்லாம் காலில் வந்து சீட் ஒர்க் அவுட் பண்ணக்குள்ளே சாஞ்சி பண்ணுற ஒர்க் அவுட் எதுவும் பண்ணாத தம்பி, துண்டு கொண்டாந்துட்டு அந்த ஒர்க் அவுட் பண்ணிக்கோ அப்படின்றவேன். அவன் ஆட்டோமேட்டிக்காக அடுத்த நாள் கொண்டு வந்துடுவான். ஏன்னா நான் 2 நாள் விட்டு பார்ப்பேன். ஏன்னா ஃபஸ்ட்டு ஒரு பழக்கம் பண்ணக்குள்ள அவங்களுக்கும் சிரமமாக தான் இருக்கும்.
இப்போ நாம் ஒரு நாள் அதை ஒரு 2 நாள் விட்டுட்டு மூணாவது நாள் நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்ம சொன்னோம்னா எடுத்து வச்சுருவாங்க. அதே மாதிரி இதில் எனக்கு என்ன புதுசாக வரவங்களை பற்றி பிரச்சனையே இல்லை, புதுசாக வரவங்களை நம்ம சொல்லிக் கொடுத்து பழக்கிடலாம். இந்த வேறு ஜிம்லேருந்து வந்து பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களோட அட்டகாசம் தான் ஓவராக இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு அங்கே சொல்லிக் கொடுத்தா பண்ணியிருப்பாங்க கண்டிப்பாக. ஏன்னா அவங்க சொல்லிக் கொடுக்கறது இல்லை, அவங்களுக்கு நம்ம மறுபடியும் சொல்லக்குள்ள அவங்களுக்கு புரியறதில்லை. ஆனால் மேக்ஸிமம் இங்கே வந்து எல்லாருமே பழகிடுறாங்க. ஆனால் அவங்களுக்கு கொஞ்சம் சொல்லிக் கொடுக்க தெரியறதில்ல, அவங்க பழகிடுறாங்க. டம்பிள் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே அங்கங்கே அங்கங்கே போகிறது போயிடும். முதல் ரூல்ஸ் வந்து மொபைல் ஃபோனு உள்ளே பேசக்கூடாது. Mobile phone suppose emergency business மேனாக இருந்தால் மொபைல் ஃபோன் வச்சுக்கலாம். ஃபோன் வந்தால் நான் சொன்ன பார்த்தீங்கன்னா செப்பலோட வெளியே தனியாக இருக்குது, இங்கே போய் பேசிக்கலாம். அது இல்லையா நம்ம ஆஃபீஸ் ரூமில் உள்ள உட்காந்து பேசிக்கலாம். அது அங்கேயும் பேசணும், பர்சனலாக பேசணும் ரெண்டாண்டு ரூம் இருக்குது, அங்கே போய் பேசிட்டு வரலாம். ஆனால் இதுக்குள்ளே பேசக்கூடாது, இதுக்குள்ளே ஃபோன் அலௌடு கிடையாது. இது முதல் ரூல்ஸு. ரெண்டாவது டபுள் கம்பல்சரி கொண்டு வரணும். மூணாவது ஒர்க் அவுட் எந்த ஒர்க் அவுட் எந்த மிஷினில் பண்ணாலும் சரி, ஒரு செட்டு பண்ணாங்கன்னா அந்த மிஷினில் முடிச்சோன்னே எந்திரிச்சுக்கணும், உட்காந்துருக்கக்கூடாது. ஏன்னா ஒரு சில ஆளுங்க வந்து நான் பண்ணுறேன்னு சொல்லி கேட்பாங்க, ஒரு சில ஆளுங்க கேட்க மாட்டாங்க, சங்கடப்படுவாங்க கேட்கறதுக்கு. அதனால் வந்து மேக்ஸிமம் சொல்லிடுவோம், ஒரு செட்டு முடிச்சுட்டு நீங்கள் எந்திரிச்சிங்க, அந்த மிஷினில் உட்காராதீங்கன்னு சொல்லிடுவோம். அதனால் ஸ்டூல் இருக்குது, உன்னால் முடியலன்னா ஸ்டூல் தான், நிறையா ஸ்டூல் இருக்குது, நீங்கள் எந்த ஸ்டூலில் வேணால் எவ்வளோ நேரம் உட்காந்துக்கலாம். ஆனால் மிஷின் ஒர்க் அவுட் பண்ணுற மிஷினை மட்டும் உட்கார அலௌடு இல்லை. ஒர்க் அவுட் பண்ணுற டைம் வரைக்கும் தான். ஒர்க் அவுட் ஒரு செட்டு முடிச்சுன்னா எந்திரிச்சுக்கணும், அடுத்து ஃபாலோ பண்ணணும். இது நம்மளோட ரூல்ஸு. அடுத்து தம்பிள் ராடு பிளேட் எதில் போட்டாலும் சரி, எவ்வளோ வெயிட் போட்டாலும் சரி. ஏன் அதை எடுத்து வைக்க சொல்கிறோம்னா, அந்த ஸ்குவாட் வெயிட்டில் ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா சைடுக்கு 5 கிலோ போடுவாங்க, அதாவது இந்த 5 கிலோ பிளேட் போடுவாங்க. ஒரு சில பேர் 10 கிலோ போடுவாங்க, ஒரு சில பேர் 15 20 வரைக்கும் போடுவாங்க. இப்போ சப்போஸ் ஒரு வெயிட் கம்மியாக 5 கிலோ போடுறவர் வந்து அதில் வெயிட் ஒரு 80 கிலோ இருந்ததுன்னா அவர்னால கழட்ட முடியுமா? கழட்டுனா அதுக்குள்ள அவருக்கு அதுக்கே டயர்டாயிரும். அதுக்கு தான் வந்து நமக்கு தேவையான வெயிட்டை போட்டோம்னா முடிச்சுட்டு அந்த ஒரு கோட்டை கழட்டி அந்த பிளேட்டை கழட்டி வச்சிடணும். அடுத்த வர ஆள் வந்து அவங்களுக்கு தேவையான வெயிட்டை போடுவாங்க. அதுக்கு தான் வந்து பிளேட்டை போட்டால் கழட்டி வச்சிடணும் அப்படின்னு நம்மளுது எந்த பொருள் எடுத்தீங்களோ எடுத்து வச்சுங்க. அதே மாதிரி தம்பிள் மெயின் ஒன்று சொல்கிறது. ஒரு சில ஆளுன்னா பார்த்தீங்கன்னா அவன் ஒருத்தன் பண்ணுவான், ஆனால் பார்த்தீங்கன்னா அவனை சுற்றியும் தம்பிளாக இருக்கணும். நம்ம ஜிம்மில் கிடையாது, நம்மளை அவன் பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 செட்டு அவனை சுற்றி இருக்கும், ஒரு கடை போட்டு வியாபாரம் பண்ணுற மாதிரி வச்சுருப்பாங்க. நம்மளது மெயின் ஒன்று தான், எந்த தம்பிள் பண்ணுறையோ அதை தான் கையில் வச்சுருக்கணும். சும்மா இருக்கிற தம்பிள் ஸ்டாண்டுக்கு போயிடணும். ஏன்னா அடுத்த ஆளுக்கு அது தேவைப்படும். உனக்கும் தம்பிள், ஏன்னா தம்பிள் தனி இருக்குது, எதனா எடுத்து பண்ணலாம். உனக்கும் தம்பிள் தேவைப்பட்டுச்சுன்னா நீ உடனே உனக்கு எடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ரா தம்பிள் கையில் இருக்கக்கூடாது, ஒர்க் அவுட் பண்ணுற தம்பிள் மட்டும் தான் கையில் இருக்கணும், மீதி தம்பிள் அங்கே இருக்கணும். இது வந்து எதுக்குன்னா அவங்களுக்கு வந்து மற்றவங்களுக்கு இடைஞ்சலா இருக்கக்கூடாது. இப்போ நீ அங்கே வச்சிட்டீங்கன்னா அடுத்து இன்னொரு ஆள் எடுத்து பண்ணுவாங்க, உனக்கு அதே மாதிரி தான். அடுத்து நீ உனக்கு வேணும்னா அங்கே டம்பிள் ஸ்டாண்ட் எடுத்துக்கலாம், அதை எடுத்துகிட்டு வச்சுக்கிட்டு கடை போட்டு வச்சுக்கிட்டு அது பண்ணாமல் கூடாது. அடுத்தது அதாவது ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பெஞ்ச் ப்ரெஸ்ஸில் எடுத்து போட்டு வச்சுட்டு தம்பில் துண்டெல்லாம் போட்டு வச்சுட்டு வெளியே போயிடுவாங்க. நியாயம் பேசுறதுக்கு பேர் அந்த மாதிரி பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ணாங்கனாலும் கூப்பிட்டு சொல்லிடுவேன், ஒர்க் அவுட் பண்ணுற மாதிரி இருந்தால் பண்ணணும், இல்லையா அந்த தம்பில் அங்கே வச்சு நீ வெளியே போய் நியாயம் பேசணும், அது பேசலாம்னு சொல்லுவேன். ஆனால் மேக்ஸிமம் அதை பண்ண மாட்டாங்க, ஏன்னா கொஞ்சம் ஃபாலோ பண்ணிடுவாங்க பசங்க. அப்புறம் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா செட்டு, ஆளுங்க செட்டு போட்டாங்கன்னா அவங்க அதாவது பார்ட்னர்ஷிப் போட் பண்ணாங்கன்னா ரெண்டு பேரும் பிளேட்டை கழட்டி மாட்டணும். ஒரு ஆள் இந்த சைடு கழட்டி மாட்டுறாருன்னா இன்னொரு ஆள் அந்த சைடு கழட்டி மாட்டணும். ஒரு ஆள் மட்டும் கழட்டி பிளேட்டை மாட்டி வந்து இது பண்ணக்கூடாது. ஏன்னா ரெண்டு பேரும் பண்ணக்கூடாது, ரெண்டு பேரும் வேலை செய்யணும். ஒருத்தர் ஒர்க் அவுட் பண்ணுவார், ஒருத்தர் மட்டும் பிளேட்டு மாட்டுவார், சும்மா அதை அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அதையும் கூப்பிட்டு சொல்லிடுவேன் ஒரு சிலர் பண்ணாங்கன்னா. அது மேக்ஸிமம் சொன்ன மாதிரி தான் வெளியிலேருந்து வர புதுசாக, அதாவது புது பசங்களை பற்றி பிரச்சனை இல்லை, அவங்களை பழகிடலாம். ஆல்ரெடி வேறு ஜிம்மில் வந்து பண்ணிட்டு வர பசங்களுக்கு சொல்கிறதும் கொஞ்சம் யோசிப்பாங்க. ஆனால் இருந்தாலும் அவங்களே விடுறதில்ல, யாராக இருந்தாலும் சரி பண்ணு. அடுத்து டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஒரு செட்டு முடிஞ்சால் இவ்வளோ இத்தனை செகண்டு இவ்வளோ நிமிஷம் இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கணும். ஆனால் ஒரு சில பேர் என்ன பண்ணால் ஒரு செட்டு போட்டு 3 நிமிஷம் 4 நிமிஷம் விட்டுருவாங்க. மறுபடியும் இன்னொருத்தர் யாராவது பண்ணக்குள்ள தான் போய் நான் இல்லைங்க ஒரு செட்டு பண்ணுறேன்னு சொல்லுவாங்க. அவங்களையும் கூப்பிட்டு சொல்லிடுது, உன் செட்டு இவ்வளோ நேரம் டைம் இருந்தது, நீ ஏன் விட்டுன்னு அவனை கேட்டுருவோம். அதுக்கப்புறம் அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்குவாங்க. ஏன்னா அப்படி கேப் விட்டு பண்ணுறதுனால அவனுக்கு ஒரு யூஸ் இல்லை. ஒரு செட்டுக்கு வந்து இவ்வளோ நாள் டைம் இருக்குது, இவ்வளோ டைம் எடுக்கணும், இவ்வளோ பண்ணணும்னு இருக்குது. அந்த டைமு எடுத்தால் தான் அந்த ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கே ஃபீல் ஆகும். அதை விட்டு ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து பண்ணால் ஒவ்வொரு செட்டு ரெஸ்ட் எடுத்து பண்ணக்குள்ள அது வந்து ஒவ்வொரு செட்டுமே இப்போ செட்டு தான் கணக்கு வரும். அது ஒன்று. அடுத்தது இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த லெக் ப்ரெஸ் மிஷினில் அதே மாதிரி ஏற்கனவே ஸ்குவாட் மிஷினில் சொன்ன மாதிரி தான் லெக் ப்ரெஸ் மிஷினில் ஸ்டார்டிங் வந்து ஒரு சைடுக்கு 20 கிலோ 40 கிலோ வெயிட் போடுற ஆளு இருக்கிறாங்க, 80 கிலோ போடுற ஆளு இருக்கிறாங்க, 120 200 250 ஒரு வெயிட் இருக்கிறாங்க. கடைசி வெயிட் வந்து ஒரு 250 கிலோவில் முடிச்சுட்டு அவர் விட்டு போட்டு போனார்னா அடுத்த ஆள் வர்றவர் என்ன பண்ணுவார்? அவரால் முடியுமா? அதுக்கு தான் வந்து வெயிட் எல்லாத்தையும் கழட்டி வச்சிருன்னு சொல்லிடுறது. எல்லாத்துலேயும் அதே மாதிரி தான் லெக் ப்ரெஸ் இதுலேயும் அதே மாதிரி தான் 10 கிலோ வரைக்கும் இருக்கும், இதுலேயும் 50-60 கிலோ வரைக்கும் போடுவாங்க எல்லாமே. ஏன்னா ஒவ்வொரு ஆள் எல்லாமே எல்லாரும் எல்லா வெயிட்டு போட முடியாது, அவங்க கெப்பாசிட்டிக்கு தகுந்த மாதிரி வெயிட் போடுவாங்க. அவங்களுக்கு நம்ம வந்து இடைஞ்சல் பண்ணக்கூடாது. இது மற்றவங்களுக்கு இடைஞ்சல் பண்ணக்கூடாதுன்னு தான் நான் பிளேட்டை எடுத்துருங்க, கழட்டி வச்சிருங்க, நீங்கள் போட்டு முடிச்சுன்னா எடுத்து எடுத்து வச்சிருங்க. அதேமாரி தம்பிள் எங்கே பிளேட் எங்கெங்கே எடுக்கிறீங்களோ அங்கங்கே வச்சிருன்னு சொல்லிடுவோம். ஆனால் ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே அங்கே வந்துடும். இதில் ஏதோ ஒரு டைம் மாறுறது என்னென்னா, அந்த புதுசாக வர பசங்க நம்ம மிஷின் ஒர்க் அவுட் சொல்லி கொடுப்போம். அப்போ ஒரு ஆர்வ குளரில் அந்த 2 தம்பிள் மேலே இருக்கிற அந்த 2.5 கிலோ 5 கிலோ தம்பிள் எடுத்து கொஞ்சம் ஆர்ம்ஸ் பண்ணிவிட்டு அதை மட்டும் ஸ்டாண்ட்லேருந்து ஃபஸ்ட்டு ஸ்டாண்டில் வைக்கிறது வந்து செகண்டில் வச்சுட்டு போயிடுவாங்க.
அந்த செகண்ட் ஸ்டாண்டில் வச்சு போயிடுவாங்க. அவங்களுக்கு டம்பிள் கொண்டு வரக்குள்ள அவங்க சொல்லி கொடுத்தா அவங்களும் மாற்றிக்குவாங்க. ஏன்னா மிஷினில் தான் அவங்களுக்கு ஒரு 2 வாரம் ஒர்க் அவுட் போகும். அப்புறம் அது முடிச்சிட்டாங்கன்னா டம்பிள் கொண்டு வந்துடுவாங்க. அப்போ சொல்லிடுவோம் நீட்டாக, தம்பி இந்த டம்பிள் 2.5 கிலோ வந்து 5 கிலோ வரைக்கும் மேலே வை, 7.5 கிலோ வந்து 10 கிலோ வரைக்கும் ரெண்டாவது லெவல் வை, அதுக்கு மேலே வைக்கலாம் கீழே வை அப்படின்னு சொல்லிடுவோம். ஆட்டோமேட்டிக்காக அதுக்கப்புறம் அவன் பழகிக்குவான். அதுவும் பிரச்சனை இல்லை நமக்கு. இப்போ நான் ஏன் சொல்கிறேன்னா, இதெல்லாம் வந்து உங்களோட பாதுகாப்பு. இந்த துண்டு ஏன் கொண்டு வர சொல்கிறேன்னா, இந்த இரும்பு பார்த்தீங்கன்னா இது ஹிப்புக்கு பண்ணுறது, கை இது மேலே வச்சு தான் பண்ணுவாங்க. பார்த்தீங்களா? வேர்வைப்பட்டு இந்த இரும்போட நிலைமை என்னென்னு, இந்த இரும்புக்கே இவ்வளோ நிலைமைன்னா ஒவ்வொருத்தரோட வேர்வை வந்து இன்னொருத்தருக்கு படிச்சு என்ன ஆகும், அதை வந்து புரிஞ்சுக்கணும். உங்களுக்கோசரம் தான் சொல்கிறோம். இது ஒன்று. ரெண்டாவது, இந்த வேர்வை போடுறதுனால ஷீட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அரிச்சிடும். இதெல்லாம் வேர்வை போடுறதுனால போடுறது. அந்த மாதிரி ஒரு வேர்வை போடுறதுனால ஒரு ரெக்ஷனுக்கு இந்த மாதிரி ஒரு இரும்புக்குள்ள இவ்வளோ பிரச்சனை வரக்குள்ள உங்கள் ஸ்கின்னுக்கு எவ்வளோ பிரச்சனை வரும். உங்களுக்கோசரம் தான் சொல்கிறோம். துண்டு கொண்டு வாங்க. அதே மாதிரி தண்ணி பாட்டில் ஏன் கொண்டு வர சொல்கிறேன்னா, ஒவ்வொருத்தர் டம்ளரை வாயில் வச்சு குடிப்பாங்க. அதாவது அண்ணாந்து ஊற்றுவாங்க, வாயில் போடும். அதனால தான் வாட்டர் பாட்டில் தனியாக கொண்டு வர சொல்லிடுறோம். ஆனால் அதுக்கும் பிரச்சனை இல்லை, வாட்டர் can கொண்டு வந்தாங்க, தண்ணி இருக்குது, தண்ணியும் பிடிச்சிக்குவாங்க. அதனால் எந்த ஜிம்முக்கு நீங்கள் போனீங்கன்னாலும் சரி, அங்கே இருக்கிற எல்லா ரூல்ஸுமே உங்களுக்காக தான். மெயின் ஒரு பொருளை எடுத்தெடுத்து வச்சா அடுத்தது நீங்கள் போனோன்னா அந்த பொருள் அங்கே இருக்குன்னு எடுக்க ஈஸியாக இருக்கும். ஒரு பொருளை ஒரு மிஷினில் ஒர்க் அவுட் பண்ணீங்கன்னா மிஷினில் வெயிட் இல்லைன்னா உங்களுக்கு நீங்கள் என்ன வெயிட் போடலாம்னு முடிவு பண்ணி தாராளமாக பண்ணலாம். அடுத்தது டவல் கொண்டு போனீங்கன்னா தேவையில்லாத உங்களுக்கு ஸ்கின் எது, அதாவது தோல் வியாதி எது வராது. இன்னொன்று வேர்வையை ஒழுக விடக்கூடாது, தொடச்சிக்கிட்டு அடுத்து பண்ணிங்கன்னா அடுத்து உங்களுக்கு ரிலாக்ஸாக இருக்கும். இதுதான் வந்து துண்டு கொண்டு சொல்கிறது. அடுத்தது நம்மளுக்கு வந்து அட்மிஷன் நம்பர், ஜிம்மு ஜாயின் பண்ணி அட்மிஷன் நம்பர் கொடுத்துருவோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே எழுதிடுவாங்க, இன் டைம் அவுட் டைம். அதாவது உள்ளே வந்தோடனே கையெழுத்து போட்டுருவாங்க. அவங்களோட admission number, in time out time போக்கில் சைன் பண்ணிடுவாங்க. இது வந்து நம்ம ஜிம்மு ஆரம்பிச்சிலேருந்து இது ஃபாலோ பண்ணுது. இது ரெகுலராக ஃபாலோ பண்ண சொல்லுவோம். இது அதே மாதிரி தான் நம்ம வந்து இதை வந்து நம்ம சரியாகவே ரூல்ஸ்ன்னு நினச்சிக்கலாம். சில பேர் கொஞ்சம் நீட்டாக இருக்குது, நம்மளுக்கு இங்கே கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு மேக்ஸிமம் ஃப்ரீயாக இருக்குன்னு நினச்சி வர ஆளுங்க தான் நிறையா பேர் இருக்கிறாங்க. நல்லா இருக்குது. ஜிம் ஓனர் சொல்கிறேன் நான். நீங்கள் வந்து ஒரு ஆளைக்கோசரம் நீங்கள் வந்து மற்றவங்களை வந்து இது பண்ணுறது, அந்த மாதிரி ஆளு தாராளமாக சொல்லி, தம்பி இங்கே வந்து இதை தான் ஃபாலோ பண்ணி பண்ணு, இல்லைப்பா உனக்கு நீ உன்ன தான் பண்ணுற, இங்கே உனக்கு செட் ஆகுது தம்பி, உன்னோட ஒரு நல்ல ஜிம்மாக பார்த்து போய் ஜாயின் பண்ணிக்கன்னு சொல்லி தாராளமாக அனுப்பிச்சி விட்றலாம். என்ன ஏன்னா நம்ம வந்து ஒரு ஆளுக்கோசரம் 10 பேர்த்த நம்ம இது பண்ணக்கூடாது. அந்த 10 பேர் என்ன எதிர்பார்க்குறாங்களோ அதை தான் நம்ம வந்து அந்த ஒரு ஆளுக்கு சொல்லி கொடுக்கணுமே தவிர அந்த ஒரு ஆளுக்கோசரம் 10 பேர்த்துக்கு வந்து நம்ம இடைஞ்சல் பண்ணக்கூடாது. ஜிம் ஓனர்ஸ் வந்து அதை மெயினாக தெரிஞ்சுக்கிங்க. பாவம் அந்த வீடியோ பார்த்து எனக்கே அவர் ஏன் அவ்வளோ புலம்புறாருன்னு எனக்கே தெரியல. அவர் தனியாக கூப்பிட்டு அவங்க கூப்பிட்டு டேரெக்டாக சொல்லிடலாம். இங்கே எல்லாமே அப்படி தான் பொருள் எல்லாம் எடுத்துறது. இப்போ இது எப்போ 50 பேர் பண்ணாலும் சரி, எத்தனை பேர் பண்ணாலும் சரி, தம்பல் எல்லாரும் கையில் இருந்தாலும் முடிச்சுட்டு போகல இந்த ஜிம் இப்படி தான் இருக்கும்.
எல்லாமே கிளியராக எங்கெங்கே இருக்கணுமோ அங்கங்கே போயிடும். ஓகேவா? இது மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். இது ரூல்ஸ்ன்னு நினைக்காதீங்க. கஷ்டப்பட்டு, அதாவது ஒரு அவன் வேலையை செய்கிறவனுக்கு அது கஷ்டமாக தான் இருக்கும், அவனுக்கு அது ரூல்ஸ் தான். இல்லை இப்படி இருந்தால் தான் நம்மளுக்கு நல்லாயிருக்கும், இப்படி இருந்தால் தான் எனக்கு ஈஸியாக இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஜிம்மை பார்த்து போய் கன்டினியூ பண்ணிக்கங்க. அதேமாதிரி ஜிம் ஓனரும் ஸ்டூடெண்ட்டுக்காக நீங்கள் எதையும் வளைஞ்சு கொடுத்து போகணுங்கிறது கிடையாது. ஏன்னா அவன் வந்து அவன் உடம்பு ஆரோக்கியத்தை கற்றுக்க வரான். அவனுக்கு வந்து பேசிக் நம்ம சொல்லிக் கொடுக்க நம்ம கடமை. அதுக்கோசரம் அவன் சொல்கிறதெல்லாம் தலையாட்டிட்டு நீங்கள் இருக்கக்கூடாது. அதனால் வந்து மற்ற ஸ்டூடெண்ட் தான் பாதிப்பாங்க. சரியா? இதுதான் நம்மள ஃபாலோ பண்ணுறது. இதுவும் வந்து ஒரு சில பேர்த்துக்கு வந்து கண்டிஷன் ரூல்ஸு அப்படி இப்படின்னு இருப்பாங்க. அந்த மாதிரி ஆளுகள் நமக்கு தேவையில்லை. இது கரெக்டாக ஃபாலோ பண்ணுறது. இதெல்லாம் வந்து அவங்களுக்கோசரம் நம்ம அந்த இதை ஃபாலோ பண்ணுறது மெயின். சரிங்களா? அவ்வளோதான். ஓகே, பாய்.